காத்திருந்த கண்கள் கந்தனை காணும், கேட்டிருந்த வரங்களை தருவான் கந்தன். இந்நாள் வரை இருந்த இன்னலை தீர்ப்பான் கந்தன். எந்நாளும் உன்னை நன்மையால் நிரப்புவான் கந்தன். தேகத்தில் கொண்டிருந்த நோய்களை போக்குவான் கந்தன். சோகத்தில் இருந்த நெஞ்சத்தை சந்தோஷத்தால் நிரப்புவான் கந்தன். கஷ்டம் தந்த தோஷம் நீங்கி வேண்டிய வாழ்வை தருவான் கந்தன். தீமையால் தீண்டிய தீய வார்த்தைகள் யாவையும் தீர்த்து தீராத ஒளியால் நிரப்புவான் கந்தன். வீரிய சூழ்ச்சி பொறாமை நீக்குவான் கந்தன். கோரிய வரங்கள் யாவையும் வாரி வழங்குவான் கந்தன். கை மீறிய கடனை எல்லாம் தீர்ப்பான் கந்தன். உனக்கு எதிராக மாறிய நிலைமை அனைத்தையும் மாற்றுவான் கந்தன். நீ மதிப்பிழந்த இடத்தில் உன்னை மதிப்பாய் வைப்பான் எம்பெருமான் முருகன். இனி உன் உள்ளத்தின் ஆழத்தால் துதிப்பாய் இருப்பான் சண்முகன். நம்பிய உள்ளத்தின் நழுவாத நம்பிக்கை கந்தன். நடக்காதென சொன்ன காரியத்தை நடத்துபவன் கந்தன். பேதையர்க்கும் ஞானம் கந்தன், மேதையர் பிரமிக்கும் ஞான பண்டிதன். அப்பனுக்கு ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை சொன்ன ஐயன் சுவாமிநாதன் சுப்பிரமணியன். சூட்சமத்தை வேறறுக்கும் கந்தன். உன்னை வீழ்த்த எண்ணும் சூழ்ச்சிகளை வேரோடு சூரவதம் செய்யும் செந்தூரன். மயிலாடி வரும் சேயோன் வேலோடு தீமையதை தீயோடு தீர்க்கும் தீரன் கந்தன். தீராத வினை யாவற்றையும் தீர்த்து கந்தனை நம்பியோர்க்கு கருணையோடு அருளும் வற்றாத அருட்செல்வமும் வம்சமும் கட்டாயம் தருவான் கந்தன். இந்நாள் வரை இருந்த சிக்கல் நீங்கி இனி எந்நாளும் பொன்னாளாய் விளங்கும். நீ தொட்டதெல்லாம் துலங்கும் கந்தனின் அருளால் இருள் நீங்கி அகிலமெல்லாம் கந்தனின் கருணை ஒளியால் பிரகாசிக்கும். கருணையில் அகிலத்தில் யாரும் இல்லை கந்தனுக்கு இணை. கந்தனை வேண்டியோருக்கு எதிராக இல்லை வினை. விழிமூடி சுவாசம் உள்வாங்கி கந்தனை நினை. உன் வழி எங்கும் வழி காட்டும் கந்தனே துணை. வேண்டிய வரம் தரும் கந்தனுக்கு அரோகரா. அண்டிய யாவரையும் காக்கும் கந்தனுக்கு அரோகரா. செந்தில் நாதனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.